அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆனி பௌர்ணமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனி பௌர்ணமி அன்று, அதாவது 2025 ஜூலை 10 அன்று செய்யக்கூடிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தவை. பல்வேறு விதமான விரதங்களை மேற்கொண்டு இந்த நாளில் பெறற்கரிய பலன்களை பெறலாம். ஆனி மாத பௌர்ணமியில் 16 செல்வங்களும் கிடைக்க நாம் செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஆனி பௌர்ணமி இந்த நாளில் மகாலட்சுமி வழிபடுவது மிகவும் விசேஷமானது. முக்கணிகளை நெய்வேத்தியமாக படைத்து மனதார உங்களுடைய வேண்டுதல்களை மகாலட்சுமியிடம் தெரிவிக்கலாம். இது செல்வ வளம் பெருக உதவும். ஏலக்காய் மாலை அணிவித்து வழிபடுவதும் சிறந்தது. ஆனி பௌர்ணமி அன்று வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதும் மிகவும் நல்லது. குலதெய்வ வழிபாட்டிற்கு பிறகு குங்குமம் அல்லது மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை 108 முறை சொல்லி அர்ச்சித்து வழிபாடு செய்யலாம். இது மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பாக்கியம், தனலாபம், கல்வியில் மேன்மை போன்ற பலன்களை தரும் என நம்பப்படுகிறது. இந்த நாளில் சத்யநாராயண பூஜை செய்வதும் ஒரு சிறந்த பரிகாரமாகும். இந்த பூஜை செய்வதால் வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும். மேலும் 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. சத்யநாராயண பூஜை என்பது விஷ்ணுவின் ஒரு அம்சமான சத்யநாராயணரை வழிபடும் ஒரு சக்தி வாய்ந்த பூஜையாகும். இது பொதுவாக பௌர்ணமி தினங்களில் அல்லது விரும்பிய காரியங்கள் நிறைவேறியதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடத்தப்படுகிறது. இந்த பூஜைக்கு முன்னதாக வீட்டை சுத்தப்படுத்தி வாழைக்கன்றுகள், மாவிலை தோரணம், சத்யநாராயணர் படம் அல்லது விக்கிரகத்தை வைத்து அலங்கரிக்க வேண்டும். ஒரு கலசம் தயார் செய்து சந்தன குங்குமம் மலர்களால் அலங்கரித்து வைக்க வேண்டும். வாழைப்பழம், பால், சர்க்கரை, தேன், நெய் கலந்து தயாரிக்கப்படும் பிரசாதம் இந்த பூஜையின் முக்கிய நெய்வேத்தியமாகும். பூஜையை விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்கி சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் ஓம் ஸ்ரீ சத்யநாராயண தேவாய நமகய போன்ற மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். பூஜையின் மிக முக்கியமான பகுதி சத்யநாராயணர் விரத கதைகளின் 5 அத்தியாயங்களை பக்தி சிரத்தையுடன் படிப்பதுதான். கதைகள் முடிந்ததும் நெய்வேத்தியம் படைத்து கற்பூரம் ஏற்றி ஆரத்தி காட்ட வேண்டும். கலச நீரை வீட்டில் தெளித்து முடிந்தால் ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்வது கூடுதல் பலனை தரும். முழு நிலவு தரிசனம் செய்த பின்பு பிரசாதங்களை உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த பூஜையை செய்வதன் மூலம் நம்முடைய நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும், வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி தினத்தில் பொதுவாக அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்ல பலனை தரும். அன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அன்னதானம், விளக்கு பூஜை போன்றவை செய்யலாம். கருப்பு வஸ்திரம், முத்தாபரணம் அணிவித்து வெள்ளெருக்கு பூ, செண்பகப்பூ ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து முக்கணிகள், உளுத்தம்பருப்பு சாதம் நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபடலாம். ஆனி பௌர்ணமி அன்று பகல் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து மாலையில் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு இரவில் இரவில் சந்திர தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இது நினைத்த காரியங்கள் கைகூட உதவும். ஆனி மாத பௌர்ணமி அன்று இறைவனுக்கு முக்கனிகளை படைத்து வழிபடுவது மிகவும் விசேஷம். இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் ஆனி பௌர்ணமி அன்று இறைவனின் அருளை பெற்று வாழ்வில் வளம் பெறலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.